மேல கட்ட சொல்லுங்கம்மா, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
ஒரு ஒரு நாள் லீவ் விட்டாலும் கம்முன்னு இருக்கிறதில்ல, எதையோ ஒன்று நோண்டிக்கிட்டே இருக்கிறது. சுப்பிரமணி, நீ என்ன பண்ணுறாங்க?
பண்ணாடை பிச்சுட்டு இருக்கான் தருவ
எதுக்கு?
நெருப்புக்கு.
சுப்பிரமணி. நம்ம வாத்து கொண்டு வரதுன்னு சொன்னால அது வேச்சு சாப்பிட்றோம்னு நினைச்சு பண்ணாடை பிச்சு போட்டுட்டு இருக்கு.
அப்படியா சுப்பிரமணி, எந்திரி.
அப்படிதான்
அப்படியா? ம், போதுமா இது ரெண்டு வாத்துக்கும் இடம் தாராளமாக இருக்குமா?
ரெண்டு வாத்தா, ஒரு வாத்துன்னு நினைச்சா
ம், இல்லை ரெண்டு வாத்து ஜோடியாக இருந்தால் தான் அது நிற்கும், இல்லைன்னா அது ஓடிடும்.
துணைக்கா முதல்ல சோட்டா பயிரெல்லாம் விடுதான்னு பார்க்கலாம். துரத்தி துரத்தி அடிக்கும். ஒரு படி மேலே கட்டும் ரெண்டு இதுன்னு சொல்றாங்க மாமா.
இதில் தண்ணி விட்டாவே சுப்பிரமணி போய் உக்காந்துக்கோனே. ஏ சாமி, வாத்துக்கெல்லாம் நீ தண்ணி விட மாட்டே தானே? நீ போய் உக்காந்துக்கோ தானே? ம், இவன் எப்பயுமே இங்கே தான் குழி பறித்து பறித்து விளையாடுவான். ஏ சுப்பிரமணி?
அதான் நிறைய குழி, அங்க ஒரு குழி, இங்க ஒரு குழி, இங்க ஒரு குழி, இங்க ஒரு குழி, அங்க ஒரு குழி, எல்லா இடத்துலயும் பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டான்.
ம்,
கார் வந்தா கூட கீழே இறங்கிதான் போகுது.
அப்பா என்ன செய்யற?
அவன் வேலை செய்கிறான். இது என்ன பண்ணிட்டு இருக்கு சுப்பிரமணி? வரேன்.
வச்சு வச்சு விளையாட. ஆ தூக்கிட்டு போகுது.
ஏய் கல்லு கம்முனா இருக்க மாட்டேன், இடம் தெரியுது. உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு என்ன செய்கிறான்ட்டு. சிமெண்ட்டு அப்புறம் வாய் திறக்க முடியாது உன்னால, பார்த்துக்க. கம்முன்னு அடிச்சலாம். சுப்பிரமணி, மண்ணில் வாய் வைக்காத.
ஜல்லிக்கல் மேல போடு, அப்பதான் நல்லா பிடிக்கும். அம்மா சொன்னாங்கல்ல.
மண் வேணும், மண் பத்தல.
ஏய் கல்ல கேப்படு. ஜூ மூக்கெல்லாம் பாரு. வா வா வீட்டுக்கு வா வா, உன்னை அடைச்சி வச்சிட்றேன். வா வா. ஏய் கீழே போடு. சுப்பிரமணி அடி வாங்க போகிற சுப்பிரமணி, கீழே போடுன்னு சொன்னால் போட்டுடணும்.
அது வாயை கட்டி ரெண்டு வையி. கீழே போடு, கீழே போடு. அவங்ககிட்ட ஒண்டிக்கிட்டே தெரியாதா?
தின்னுச்சு.
அதெல்லாம் திங்கலாம் திங்காது. சுப்பிரமணி ஓட்டியா,
குச்சி சுப்பிரமணியோய்.
சுப்பிரமணி இங்கே வான்னு சொன்னேன், அங்கே போகக்கூடாது.
பின்னாடி வந்துருச்சு பாரு சுப்பிரமணியம். இன்னொரு சுப்பிரமணியம் வந்துருச்சு பாரு.
இன்னொரு
பைரா எங்கே போன? சுற்றிட்டு வந்துட்டியா நீ?
பால் பாருங்க, ஜிகு ஜிகு ஆடுது. அந்த சுப்பிரமணி பதர்ல எல்லாம் வந்துருக்கு. வெயில்
சோட்டா எங்க? பைரா சோட்டா எங்க? உன் கூட தானே வந்தான். ஆ, அவனை பிடிக்கிறதுக்கு பார்க்குறான்.
சுப்பிரமணி வரம் பாருங்க.
Right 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 right. ம் ஏ
டிச்சுக்குள்ள வந்துக்காதுங்க.
நீ வா சுப்பிரமணி, வெயிலில் போவாத, இங்கே வா. வெயிலுக்கு போவாத, ஓடியா வா சாமி, வெயிலுக்கெல்லாம் போகக்கூடாது.
பைரா பைரா கூட போகுது. பைராவை பாருங்களேன், அங்க எங்க புல்லு சாப்பிட்டுட்டு இருக்கான்.